Hello viewers, welcome to REA'S KITCHEN. இன்னைக்கு வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி சூப்பரான டேஸ்டியான வீட்லேயே ஹெல்த்தியாக சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் எப்படி செய்யறதுன்னு சொல்லிட்டு தாங்க பார்க்க போகிறோம். பத்தே நிமிஷத்தில் இதை செஞ்சு அசத்திடலாம். இதை செய்ய நம்ம வீட்டில் செய்கிற சாதத்தை குழையாமல் உதிரி உதிரியாக வடித்து எடுத்துக்கோங்க. அது கூட ஒரு மீடியம் சைஸ் கேரட்டை இந்த மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கேப்சிகம்மை கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அது கூட தேவையான அளவு கோஸும் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ரெண்டு பெரிய சைஸ் வெங்காயம் பொடியாக நறுக்கி எடுத்துக்கோங்க. போன்லெஸ் சிக்கனை மசாலா எல்லாம் தடவி நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா மிளகாத்தூள், இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து வேக வச்சு கூட எடுத்துக்கலாம். இது கூட சிங்ஸ் ஃப்ரைட் ரைஸ் மசாலாவை தான் யூஸ் பண்ணியிருக்கேன். இந்த ஃப்ரைட் ரைஸ் மசாலாவும் வாங்கி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சுக்கலாம். கடாய் நல்லா சூடானதுமே நம்ம சிக்கனை வறுத்த எண்ணெயை சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதுமே நம்ம பொடியாக நறுக்கி வச்ச வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். இது கூட கேரட்டையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது கூட கேப்சிகம்மை சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நம்ம பொடியாக நறுக்கி வச்ச கோசியும் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இது கூட ஒரு நாலு பீன்ஸ் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ காயெல்லாம் கொஞ்சம் ஓரம் தள்ளிட்டு ரெண்டு முட்டையை உடச்சி ஊற்றிக்கோங்க. முட்டை கொஞ்சமாக வெந்ததுக்கு அப்புறமா இந்த மாதிரி கிளறி விட்டுக்கோங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகு தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்க சிங்ஸ் ஃப்ரைட் ரைஸ் மசாலாவை சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இதுக்கு உப்பு எதுவும் சேர்க்க தேவையில்லைங்க. இப்போ நம்ம வறுத்து எடுத்து வச்ச போன்லெஸ் சிக்கனை இந்த மாதிரி பிச்சு சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ சாதத்தை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் ஆகி வர அளவுக்கு கலந்து விட்டுக்கோங்க. சாதத்தில் கொஞ்சமாக உப்பு சேர்த்து வடித்து எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் உப்பு எதுவும் சேர்க்க தேவையில்லை. இந்த மசாலாலேயே எல்லாமே சேர்த்துருக்கோம்.
எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகி வர அளவுக்கு கலந்து விட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்மளோட ஃப்ரைட் ரைஸ் நல்லா உதிரி உதிரியாக சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். அவ்வளோதாங்க, நம்மளோட ரெசிபி சூப்பரான டேஸ்டியான வீட்லேயே ஹெல்த்தியான சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் அட்டகாசமாக ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் our channel. இதே மாதிரி புது புது ரெசிபிஸுடன் மீண்டும் உங்களை சந்திக்கிறோம். பாய்.